நம்ம mayilosaiல பார்த்தீங்கன்னா நிறைய கலைஞர்களை, நிறைய சாதனையாளர்களை, இப்படி எக்கச்சக்கமான பேரை வந்து நம்ம இன்டர்வியூ எடுத்திருப்போம். இப்போவும் நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு. பட் இவங்க கொஞ்சம் வித்தியாசம்னே சொல்லலாம். என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது ஒரு சாதனை படைக்கிறதுக்கு வயசு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிற அளவுக்கு ஒரு குட்டி பிரபலத்தை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன சாதனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நிகழ்ச்சியில பார்ப்போம் வாங்க. ஹர்னி பாப்பா, பாரதி பாட்டு ஒன்று பாடுங்க.
Tamil. Thank you.
Thank you. எவ்வளோ அழகாக பாடுறாங்க பார்த்தீங்களா? சரி, இது நான் வந்து உனக்கு கிஃப்ட். யாரா அந்த பிரபலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கியூரியாசிட்டியோட எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த குட்டி பிரபலம் இவங்க தான். இவங்க கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். அவங்க என்ன சேட்டெல்லாம் பண்ணுறாங்க அண்ட் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஹாய், உங்கள் பேர் என்ன?
Hi. Annie.
ஹர்னியா? ஆ, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Biggest.
ப்ரீகேஜியா? அப்படி அவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறீங்களா? So sweet. இதெல்லாம் என்னதுமா? என்னது இதெல்லாம்?
மண்டல.
மெடலா? எதுக்கு வாங்குனீங்க மெடலு?
நானு போட்டில தாசிக்க.
ஆ, ஓ, போட்டியில் சேர்ந்தீங்களா? என்ன மாதிரி போட்டி?
வேற வேற போட்டி.
வேற வேற போட்டி. அதான் நிறைய மெடலா? சூப்பரா இருக்குல்ல, அழகா இருக்கிறீங்க நீங்க. உங்களுக்கு பிடிச்ச ரைம் சொல்லுங்க.
தாய்ச்சல். Johnny, Johnny, Papa.
Okay
Eat sugar, no papa.
okay
Delhi, no papa.
okay, open your mouth.
Na, ah, ah, ah.
So sweet. உங்க ஸ்கூல் பேர் என்ன?
Uraka mama kes.
ஓகே, நீங்க மழலை சொல்ல இருக்கிறீங்களா? அதனால அதை கேப்சர் பண்ணி உங்க பின்னாடி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன ஹரிணிக்கு?
தோசை.
தோசை பிடிக்குமா? வேற என்னெல்லாம் பிடிக்கும் ஹரிணிக்கு?
தோசை.
ஓகே, அப்புறம்?
தேசோறு.
ஓகே.
நம்ம சோறு.
ஓகே, அவ்வளோதானா? சாக்லேட் பிடிக்குமா?
சாக்லேட்
பிடிக்குமா? ஓகே. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா? உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன?
இஷு தம்பட்டி.
ஓகே.
ஆ.
உங்க ஃப்ரெண்டுக்கு ஹாய் சொல்லுங்க.
ஆ.
ஹாய். ஹரிணிக்கு திருக்குறள்ல ரொம்ப பிடிச்ச திருக்குறள் என்னது?
ஆகமுல ஈட்டெல்லாம் ஆள் பகவான் உகை உகு கட்டநாய வேணுக்குள் வாவழ நட்ட தொழனி பேர பங்கு வேண்டு வேண்டாத சார மாட்ட.
ஆ. ஓகே. ஓ. ரொம்ப அழகு. நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க அப்படிங்கிறது எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஹரிணி ஏதோ திருக்குறள் சொன்னாங்க, சூப்பரா சொன்னாங்க அப்படின்னு எல்லாரும் கையெல்லாம் தட்டுவாங்க தெரியுமா? சரி, ஏதோ டைலாக்லாம் நல்லா சொல்வீங்களாமே, வீரபாண்டியன் கட்டபொம்மன், கட்டபொம்மன் டைலாக் சொல்லுங்க.
வணக்கம்.
ஓகே.
நீண்ட தேசத்திலும் போலோ வான போகிறது பூமி வீகிறது ஓகே கோக்க நோக்கிட்டி
ம்.
வாய்க்கு வந்தாயா ஆசமிட்டாயா கொஞ்சி பெண்ண வந்துக்கு மஞ்சள் பண்ணி குட்டாயா மாமனா வசதமா கட்டுமே எனக்கு கக்கார வடி யாரு கரக்கரை கிட்டி.
ம். ம். ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பராக பண்ணுறீங்க.
வணக்கம்.
சூப்பராக சொன்னீங்க. டைலாக்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக இருந்தது. சரியா? ஹரிணி பாப்பா, பாரதி பாட்டு ஒன்று பாடுங்க.
தமிழே அசமிழே அசம்பல்லைய இட்டட்டு ஊழோலா ஈட்டிந்த போடியும் அசமிளை அசமிளை அசம்பல்லைய துஷ்டமாக அன்னி போல தூரு செய்ய போகிய அசமிளை அசமிளை அசம்பல்லைய இட்டட்டு உள்ளோலா ஈட்டிந்த பொடியும் அசமிளை அசமிளை அசம்பல்லைய பிச வாங்கி ஒன்று வாக்கப்பட்டு விட்டு போறியோ அசம்பிளை அசம்பிளை அசம்பிளைய உச்சிந்து வாணிந்து வீரிந்த போறியோ அசம்பிளை அசம்பிளை அசம்பிளைய. Thank you.
Thank you. எவ்வளோ அழகாக பாடுறாங்க பார்த்தீங்களா? சரி, இது நான் வந்து உனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன், சரியா? அது என்னதுமா? என்னது அது? எது பிடிச்சிருக்கு? இதான் பிடிச்சிருக்கா? அப்போ இது எனக்கா? ஆ, ஓகே ஓகே. இது என்னது? கொக்கரக்கோ. அப்போ இது வேற என்னெல்லாம் பாடுவீங்க ஹரிணி குட்டி? ஹரிணிக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு? வேற என்ன பாட்டு?
ஆலமத்து வயாட்டு ஐனை கைத்தட்டு குக்கு குக்கு பாட்டு கொஞ்சி கீழை தள்ளாட்டு குட்டி கொங்கு வாழாட்டு குள்ளனைய தாளாட்டு தென்னமைய மலக்கொட்டு சிங்க குட்டை தாளாட்டு லொம்மையாடிட்டு அலோ பாடிட்டு கொண்டமா பிக்கிட்டு ஓடுவாங்க சேர்ந்துட்டு.
ஆ, செங்குட்டு. நல்லா அழகா பாடுறீங்க நீங்க. ஓகே, இந்த குட்டி பாப்பா தான் நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கு. இவங்க வயசு என்னங்கிறது அவங்க மம்மி டேடிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எத்தனை மாதம் ஆயிருக்கு, எத்தனை வயசாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரெக்கார்ட்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க அப்பா அம்மா வந்து நம்மக்கிட்ட விவரமாக சொல்ல போகிறாங்க. இன்னும் இந்த சுட்டி குழந்தை, மழலை சொல் மாறாத இந்த குழந்தை வந்து இன்னும் நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணி, அதாவது திருநெல்வேலியோட பேரை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. அதே மாதிரி தான் அவங்களும் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. மெடல் பார்த்தீங்களா, இப்போவுமே இவ்வளோ மெடல்ஸு, ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டுக்கு ஏற்றதே இல்லை, அதுக்கும் மேலே இருக்கிறாங்க அவங்க. அந்த அளவில் ரெக்கார்ட்ஸ் நிறைய வாங்கியிருக்காங்க. இப்போ பின்னாடி பார்க்குற இந்த ரெக்கார்டு அண்டு மெடல்ஸு, இந்த கப்ஸு, இது எல்லாமே ஹரிணி வாங்கினது. ஹரிணி பாப்பா வாங்கினது தானே? ம், சூப்பர் சூப்பர். ஓகே, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். அவங்க அப்பா அம்மா கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி பேச போகிறோம். ஹரிணி பாப்பாவை பற்றி அவங்களோட ஃபேமிலி கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அவங்க அம்மாட்ட கேட்போம், ஹரிணி பாப்பா எப்படிப்பட்ட ஒரு ஜீனியஸ் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் மேம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் மேம். என் பேர் கார்த்திகா.
ஓகே, பாப்பா.
என் ஹஸ்பண்ட் பேர் மகேந்திரன்.
ஓகே ஓகே.
பாப்பா பேர் ஹரிணி. அவங்க அம்மா அப்பா.
அம்மா அப்பா. சரி சரி. அது உங்கள் ரெண்டாவது பையன்.
ரெண்டாவது பையன் வீரராகவன்.
என்ன பேர்? வீரராகவன். Okay okay. இப்போ பாப்பா பற்றி சொல்லுங்கள்,
பாப்பா வந்து இப்போ 4 ரெக்கார்டு வாங்கியிருக்காங்க வேர்ல்டு ரெக்கார்டில்.
என்ன மாதிரியான ரெக்கார்ட்ஸு?
3 ரெக்கார்ட்ஸ் வந்து என்னென்னா அவங்களோட டேலண்ட், மல்டி டேலண்ட் கிட்டுன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு தெரிஞ்ச போயம், பிறகு நிறைய டயலாக்ஸ்லாம் பேசுவாங்க.
ம் ம். சரி.
17 ஃபேன்சி ட்ரெஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ, ரொம்ப பெரிய விஷயம்.
அது இப்போ அப்கமிங்கில் கூட 2 ஈவெண்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க ஆன்லைன் காம்படிஷனில்.
ஓ, சரி சரி,
அதுக்காக வின்
ஜாயின் பண்ணலை, வின் பண்ணியிருக்காங்க.
வின் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க, ஜாயின் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க.
Super super.
Fancy dress காம்படிஷனில் 17 performance பண்ணியிருக்காங்க.
Okay
இந்த மாதிரி ஒரு 200 இமேஜஸ்க்கு மேலே ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க.
okay.
ஃபுல்லாக இங்கிலீஷில் மட்டுமே.
ஓ, இதெல்லாம் எந்த எந்த வயசுல அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க?
இப்போ வந்து 3 இயர்ஸ் ஆகுது.
ஓகே.
அவங்க ஆக்சுவலி 11 மந்த்லேருந்தே ஃப்ளாஷ் கார்ட்லாம் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. நம்ம லயன் சொன்னால் கரெக்டாக லயன்லாம் எடுத்து காமிப்பாங்க.
வா, எடுத்து
ஆனால் அப்போ எனக்கு இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணணும்னு தெரியாது. இப்போ வந்து ஃப்ரெண்டு மூலமாக ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
சரி, அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. Okay okay,
பாப்பா நிறையா டேலண்ட் இருக்குது, இந்த மாதிரி ட்ரை பண்ணுமா அப்படின்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணோம், அவளுக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் கிடச்சிருந்துச்சு. ஒரு ரெக்கார்டு என்னென்னா, அவங்க ரெகுலராக வாக்கிங் போவாங்க அவங்க அப்பா கூட.
சூப்பர்.
அதில் ரெகுலராக போவாங்க.
அவங்க வாக்கிங் போவாங்களா? தாராளமா. இது வந்து நீங்க எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்க. நிறைய பேர் வாக்கிங் போங்க போங்கன்னு சொன்னாலும் போவே மாட்டாங்க. இங்க பாருங்க, குட்டி பாப்பா வாக்கிங் போறாங்க.
இப்போ 2 டேஸாக ரெயின் மழையாக இருந்துச்சு. அதில் கூட இன்னைக்கு காலைல எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்பா வாக்கிங் போகலையா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
So cute.
அதில் 2 கிலோமீட்டர் வாக்கிங் வித்தின் 28 மினிட்ஸில் நடந்திருக்காங்க.
Wow.
அதுக்காக வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்காங்க.
ஓ, சரி சரி
ஃபஸ்ட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம், ஒரு 2 கிலோமீட்டர் வித்தின் 41 மினிட்ஸில் நடந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய் பண்ணி பார்த்தோம்.
சரி. ஓகே.
அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி கின்னஸ் ரெக்கார்டு வந்து 2 ஏஜ் 8 மந்த்ஸ் பேபி இதே 41 மினிட்ஸில் முடிச்சிருக்காங்க.
ஓ, சரி சரி.
அதனால் அவங்க இதை ரெக்கார்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னனால திரும்ப நாங்கள் வீடியோஸ் எடுத்தோம்.
ஓகே.
2 கிலோமீட்டர் வித்தின் 28 மினிட்ஸில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
எங்கேருந்து எங்கே வர போனாங்க?
இங்கே நம்ம மலையாளமேடு ரோட்லேருந்து அங்கே கொஞ்சம் தூரம் கரெக்டாக 2 கிலோமீட்டர் நாங்கள் மெஷர் பண்ணி பண்ணோம்.
Okay okay, super super. இவங்களுக்கு இப்படிலாம் டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் எப்போ ஐடென்டிஃபை பண்ணீங்க மேம்?
ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ ரெகுலராக நம்ம ஒரு இடத்துக்கு போனால் கூட திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னா கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுவாங்க, எம்மா நான் இங்கே தானே வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கிளியராக சொல்லுவாங்க.
ஓ, ஸோ மெமரி பவர் அதிகமாக இருக்கு.
மெமரி பவர் ரெகுலராகவே அதிகம்.
எஸ்.
இப்போ ஒரு விஷயம் நான் ஒரு போயம் சொல்லி கொடுக்கன்னா ஒரு நாள் 2 நாள் போகும், அடுத்த நாள் அவங்களே சொல்லிக்கிட்டு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு இருப்பாங்க. எனக்கே தெரியாது, அவங்க வந்து மனப்பாடம் பண்ணிட்டியா பாப்பா அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணும்.
சரி சரி.
ஸோ நான் எதுவுமே இந்த ரெக்கார்டு எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணதில்லை. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சதை வீடியோ எடுத்து நம்ம அனுப்புனது பண்ணது தான்.
ஓகே, நீங்கள் அதை கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே.
எதுவுமே ரெகுலர் ஒரு அது என்ன சொல்கிறது, முயற்சி செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் இல்லை, ட்ரைனிங் கிடையாது.
ம் ம் ட்ரைனிங் கொடுத்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை, இயல்பாகவே அவங்களுக்கு வர்றது.
அவள் இயல்பாகவே வந்தது தான்.
ஓகே ஓகே,
ரெக்கார்டு அந்த வாக்கிங் ரெக்கார்டு கூட ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிவிட்டு செகண்ட் டைம்லேயே நாங்கள் அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிட்டோம்.
ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. Wow, super super. நிறைய சேட்டை பண்ணுவாங்களா?
சேட்டை இருக்கும், ஆனால் சொல்கிற பேச்சை கரெக்டாக கேட்பாங்க.
So sweet. அப்படியா ஹரிணி?
இதை படிச்சுட்டு தான் இந்த வேலை பார்க்கணும், இந்த ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு பண்ணுங்க.
கேட்பீங்களா?
நேற்று கூட ஹோம்ஒர்க் வந்து ஏ எழுத சொல்லியிருந்தாங்க.
சரி.
நான் கூட அதை அவளை கவனிக்கல. அவளே உட்காந்து ஏ போட்டு முடிச்சுட்டு, அம்மா போட்டு முடிச்சிட்டேன், ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்னு வந்து காமிச்சாங்க. அது மாதிரி
So sweet. ஹரிணியோட ஸ்கூல்லலாம் எப்படி பார்க்குறாங்க ஹரிணியா?
ஸ்கூல்லையுமே அவள் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு, ஆமாம், ஃபஸ்ட்டாக தான் இருப்பாள்.
ஸ்பெஷல் கிட்டு. ஓகே.
சொல்லி கொடுக்குற கேட்குற பேச்சு கேட்குறதும் வந்து சொல்கிறத ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஒரு இது வாங்கி தரோம், ஒரு இடத்துக்கு நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதையும் செய்யணும்னு நினைப்பாங்க.
ம் ம். ஓ! சரி சரி.
கரெக்டாக வந்து நம்ம மறந்தாலும், எம்மா நீ சொன்னல்ல இதை செய்யணும், அப்பா நீங்கள் இதை சொன்னீங்கல்ல அதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க மறந்தாலும் அவங்க வந்து மறக்க விட மாட்டாங்க.
மறக்கவே மாட்டாங்க. நான் மறந்தா கூட ஒரு அவங்க தாத்தாட்ட கூட ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா தாத்தா மறந்துட்டு வந்துருவாங்க. இவ வந்து ஈவினிங் வந்தோடனே தாத்தா இதை சொன்னோம்ல வாங்கிட்டு வந்தீங்களா அப்படி கேட்பாங்க.
சரி. Wow! Super. இப்போ வந்து ஹரிணிக்கு வந்து நிறைய டேலண்ட் வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயங்களா கண்டுபிடிச்சிட்டே வரீங்க.
எஸ்.
அதுல ரொம்ப அதிகமா ஃபோக்கஸ்டா நீங்க எதை அவகிட்ட ஒரு ஸ்பெஷலா பாக்குறீங்க?
ஸ்பெஷலாக ஆனால் அதாவது எது சொல்லி கொடுத்தாலுமே அவங்க பிக்கப் பண்ணிக்கிறது தான் ஸ்பெஷல்.
பிக்கப் பண்ணிடுறாங்க. ஓ!
நம்ம வந்து கஷ்டப்படணும்னே இல்லை.
ஓ!
ஒரு தடவை நான் ஒரு டைலாக்கை சொல்கிறேன் அப்படின்னா மறுநாள் நான் மறந்தா கூட அவங்களா சொல்லுவாங்க, ஏம்மா ஆ
அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். கட்டபொம்மன் டயலாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா சொன்னாங்க.
சொல்லு.
பாரதியார் பாட்டு அவ்வளோ அருமையா பாடுறாங்க. அந்த மழலை சொல் மாறலை, ஆனாலும் அந்த வரிகள் எதையுமே மறக்காம திருக்குறள்ல இருந்து ரொம்ப அழகா பண்ணாங்க.
ம். மறக்காம. ம்.
அது வந்து நீங்க அப்படியே ஒவ்வொரு தடவையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, நான் நைட்டு படுக்கும்போது ஒரு 2 லைன் சொல்லுவேன்.
இல்லைன்னா அந்த
பாப்பா இதுதான் 2 லைன் அப்படின்னு சொல்லுவேன். மறுநாள் காலையில் அதை ஞாபகம் வச்சு சொல்லுவாங்க.
ஓ!
இப்போ இந்த கட்டபொம்மன் டைலாக்கே ரெக்கார்டில் கிடையாது. இப்போ 1 வீக்காக பண்ண ப்ராக்டிஸ் தான் அது.
வாவ்! 1 வீக்கா பண்ண ப்ராக்டிஸ்.
ஆமாம், அதுவுமே நான் சொல்கிறத அவங்க நல்லா அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அழகாக சொல்லுவாங்க. இப்போ ஆனால் நம்ம எது சொல்லணும்னாலும் அதுக்கு மொதல் நாள் இப்படிதாம்மா பண்ணணும் அப்படி சொன்னோன்னா அப்படி தான் பண்ணுவாங்க.
ஓ!
ஒரு ஸ்டேஜில் இப்போ நவராத்திரி விழாலலாம் டான்ஸ் ஆடினாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக ஆடினாங்க ஸ்டெப்பெல்லாம். நல்லா குதிச்சு குதிச்சு ஆடணும்னு சொல்லியிருந்தேன். ஸ்டேஜில் போய் குதிக்க மட்டும் செஞ்சுட்டு வந்தாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக பிக்கப் பண்ணிக்குவோம்.
ஹரிணி பாப்பாவோட அம்மா கிட்ட அவங்க எந்த மாதிரியான கோச்சிங் எதுவும் கொடுத்தாங்களா வச்சாங்களான்னு சொல்லிட்டு நீங்களே அவங்க பேசும்போது தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ வந்து ஹரிணி பாப்பா பற்றி அவங்க அப்பாட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் மேடம். என்னோட பேர் மகேந்திரன். நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் மேடம்.
என்ன பண்ணுறீங்க சார்? ஓகே.
கொரோனா லாக்டவுன்லேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
ஓ! சரி சரி.
ஸோ அதனால் மார்னிங் அண்டு ஈவினிங் மட்டும் வாக்கிங் போவேன்.
ஓ! சரி சரி சார்.
ரெகுலராக வாக்கிங் போவேன். பாப்பா சரி தம்பி இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
தம்பியை இவங்க மேனேஜ் பண்ணோம்.
ஆமாம்.
ஸோ பாப்பாவை நம்ம அந்த டயத்தில் வெளியில் கூப்பிட்டு போவேன்னு சொல்லிட்டு வாக்கிங் கூப்பிட்டு போவேன்.
சரி.
டெய்லி அவங்க வாக்கிங் கூட வருவாங்க.
ஓகே.
அப்படியே ட்ரெயின் பார்க்குறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் போகும்போதே சொல்லி கொடுத்துக்கிட்டே போவேன்.
ஓ! சரி சரி.
மேங்கோ ட்ரீ, கோகோனட் ட்ரீ, அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் இப்போ கேட்டாலும் சொல்லுவாங்க.
ஆ.
அந்த ரோட்டில் எந்தென்னது எங்கெங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
அழகா அது நல்லா மனசுல பதிய வச்சுட்டாங்க.
ஆமாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்க, மெடல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது, ரெகக்னேஷன் கிடைக்குது அப்படிங்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க சார்?
ஹாப்பியாக இருந்தது.
ஓகே.
எல்லாம் அவங்க அம்மா தான். நம்ம வந்து ஓகே பண்ணிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஹாப்பி தான்.
அக்செப்ட் பண்ணீங்க, என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்க, கூட இருக்கேன் அப்படின்னு.
சப்போர்ட் மட்டும் நம்ம சைடு இருந்து வரும்.
யா ஷியோர்.
மற்றபடி நம்மளுக்கு ஒர்க் இருக்கிறதுனால அந்த வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
டெய்லி ஸ்கூலுக்கு ஒன்று நான் கொண்டு போய் விடுவேன், இல்லை தாத்தா கொண்டு போய் விடுவாங்க.
சரி சரி. ஓகே.
கூட்டுட்டு வருவோம். கூட்டுட்டு வரும்போதே அவங்கள்ட்ட ஏதாச்சும் போகும்போதே ஏதாச்சும் சொல்லி கொடுத்துக்கிட்டே போவோம்.
ஓகே. சரி சரி.
இவங்க மாமா போனாலும் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைன்னு சாங் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க.
ஓகே.
அவங்க அதை அப்படியே என்ஜாய் பண்ணி அப்படியே போவாங்க.
கேஷ் பண்ணிக்கிடுறது.
ஸ்கூலுக்கு வந்து ஆக்டிவாக போயிடுவாங்க.
ஓ சரி சரி.
ஸோ அடம் பிடிக்காமல் போயிடுவாங்க.
சூப்பர்.
லீவுன்னு இன்னைக்கு லீவுனா நம்ம லீவுன்னு சொன்னால் சம்டைம்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு
ஓ, எல்லாம் நோட் பண்ணுங்கம்மா, நோட் பண்ணுங்க.
அவங்களோட மைண்டு அன்னைக்கு என்ன இருக்குதோ அதுதான்.
ஓ சரி சரி சரி. இப்போ வந்து ஸ்கூல்ல நீங்க கொண்டு போய் ட்ராப் பண்ணும்போது ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் உங்ககிட்ட ஏதாவது அப்ரிசியேஷன் கொடுப்பாங்களா?
ஸ்கூலில் வந்து அவங்க குட் கேர்ள் தான், நல்லா எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் நல்லா மார்க்கு, அவங்க ஸ்கூலில் அவங்க தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
Wow, super.
So அது மட்டும் இல்லாமல் எப்போ போனாலும் சமத்துக்குட்டி குட் கேர்ள், அழமாட்டாங்க ஸ்கூலில், என்ன சொன்னாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஸோ வீட்டில் மட்டும் இல்லை, ஹரிணி பாப்பா வந்து ஸ்கூல்லையும் ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஓகே.
மற்ற குழந்தைங்க அழுதா கூட வந்து பாப்பா வந்து சொல்வா, எம்மா இன்னைக்கு ரிச்சு அழுதான், அந்த பாப்பா அழுதாம்மா அப்படின்னு சொல்லி.
ஓ
அப்ப நீ அழக்கூடாதுடா அப்படின்னா, நான் அழமாட்டேம்மா சம. காலையில நான் தான் லேட் பண்ணுவேன் 9:30க்கு. அவ கிளம்புனோடனேயுமே அம்மா ரெடி ஆயிட்டேன் ஸ்கூல் போகணும், வாசல்ல போய் நின்னுக்குவா அவங்க அப்பாவை கூப்பிட.
ஆ
நாங்க தான் ஆக்சுவலி லேட் பண்ணுவோம்.
வாவ், சூப்பர்.
அவ ஸ்கூல் போறதுக்கு ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப ஆர்வமா போவா.
ஓ ஸோ அது அப்படியே இன்ன வரைக்கும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா. இதுவரை அவ ஏறின எல்லா மேடையிலையுமே ஒவ்வொரு அங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் கண்டி சொல்லுவாங்க, பாப்பா நல்லா வருவா, நல்லா இது அந்த மாதிரி சொல்லுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
எல்லாருமே எங்களுக்கு அவங்கெல்லாம் சொல்ல போய் தான் எங்களுக்கு ஓகே, நம்ம வந்து நம்ம குழந்தையோட டேலண்ட்டை வந்து அப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க கூடாது, கொஞ்சம் வெளியே வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்றது.
கண்டிப்பாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு. Super super.
பண்ணி அதுலேயும் வின் பண்ணிடுவா. வின் பண்ணாலே எங்களுக்கு ஹரிணி அப்ளை பண்ணாலே வின் பண்ணிடுவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் எங்களுக்கு.
ஸோ அதே மாதிரி எல்லா ரெக்கார்ட்ஸுமே வின் பண்ணிட்டாங்க ஹரிணி, அப்படி தானே?
பண்ணிட்டாங்க.
ஆ super. So sweet. Okay
11 மந்த்ஸ்லேருந்தே அவள் வந்து கரெக்டாக எந்த பிக்சர் காமிச்சாலும் கரெக்டாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
tirunelveli மாவட்டத்தில் நமக்கு ரொம்ப ஃபேமஸான திருவிழா வந்து தேர் திருவிழா.
ஆமாம்.
அந்த திருவிழாவுக்கு வந்து வாகனங்கள்லாம் உள்ளே போகாது.
சரி.
அப்போ வந்து கோடீஸ்வரர் நகர்லேருந்தே அவள் வந்து கோயிலுக்கு போகணும்னா அவள் வந்து தூக்கவே சொல்ல மாட்டாள்.
ஓ,
ஆமாம், எங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு தான் நடந்து தான் போவோம்.
நடந்து வருவாங்க.
ஏன்னா அங்கே வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கும். டூ வீலர் கூட போக விடாமல் இங்கேயே காட்சி மண்டபத்துலேயே இது பண்ணிடுவாங்க.
சரி சரி.
அப்போவே அவள் வாக்கிங்கில் வந்து நல்லா நடப்பாள். ஒரு வயசுலேருந்தே ஆமாம் ட்ரெயின்ட் ஆகிட்டாங்க.
நல்லா ட்ரெயின்ட் ஆயிட்டாங்க வாக்கிங்.
ஆமாம்.
இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்போ கேள்விப்பட்டீங்க? ஸ்கூல்ல இருக்கும்போதா இல்லைன்னா வீட்டில் இருக்கும்போது கேள்விப்பட்டீங்களா வேர்ல்ட் ரெக்கார்ட்லாம் வாங்குறாங்கன்னு?
இல்லை, ஸ்கூலில் இருக்கும்போது அவள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஸோ எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அவள் இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவள் அம்மா தான். அவள் அம்மா ஏது அம்மா வந்து அவள் அம்மாவுக்கு தான்.
Oh, all credits goes to அம்மா.
அவள் அப்பா வந்து சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி சரி,
அவங்களுக்கு ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அம்மா தான் எந்த போட்டி வந்தாலும் அவங்க தான் கலந்துக்கணும் முதல்ல.
ஓகே ஓகே. மொத ஆளா கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், எல்லாத்தையும்.
ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல எல்லாம் நிறைய சேர்றாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல?
ஆமாம், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ஒரு மேக்கப் பண்ணிட்டாங்கன்னா அந்த மேக்கப் அந்த போட்டி முடிகிற வரைக்கும் அப்படியே தான் இருப்பாங்க.
ஓ
ஆமாம், அந்த டயலாக்ஸ் எல்லாமே கரெக்டாக அதை வந்து சொல்லிடுவாங்க. அவங்க அம்மா என்ன சொல்லி கொடுக்காங்களோ, நான் கூட மாற்றி சொல்லி கொடுத்தா கூட இல்லை அம்மா இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆச்சி நீ சொல்கிறது தப்பு, அம்மா இப்படி தான் சொன்னாங்க, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அதை சொல்லுவாள்.
ஓ, சரி சரி.
ஆமாம், இப்போ 17 ஃபேன்சி ட்ரெஸ் கலந்துருக்காங்க. இப்போ ஒரு 2 காம்படிஷனில் சேர்ந்துருக்காங்க.
சேர்ந்து வின் பண்ணியாச்சு.
வின் பண்ணியாச்சு. ஆமாம்.
ஓ, ஓகே ஓகே. ஸோ உங்ககிட்ட ஹரிணி பாப்பா எப்படி நடந்துக்கிடுவா?
ஏன்டா காலையில் இல்லை ரொம்ப இல்லை, இது நல்ல செல்லம்.
peatti எப்படி, ரொம்ப சுட்டித்தனமாவா இல்லைன்னா?
என்கிட்ட நல்ல செல்லம் தான். என் பாட்டினாலே பிள்ளைகளுக்கு பேத்திகளுக்கு நல்ல செல்லம்.
கண்டிப்பா கண்டிப்பா. மேம், இப்போ வந்து உங்க ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு அண்டு டீச்சர்ஸ், கொலீக்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ பாப்பா பத்தி இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி பேசும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்தது?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாராட்டினாங்க, வாழ்த்து தெரிவித்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஓகே ஓகே,
ஆமாம், இதுக்கெல்லாம் காரணம் அம்மாவுடைய முயற்சி தான் முக்கியம். ஆமாம், தன்னம்பிக்கையோடு அவள் எதுனாலும் நல்லா சாதனை படைக்கணும் அப்படிங்கிற இதில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஸோ நிச்சயமா இதை விட இன்னும் பெரிய பெரிய சாதனை ஹரிணி பாப்பா படைப்பாங்க கண்டிப்பா.
ஆ ஆ ம் சரி, ம் thank you.
Thank you ma'am.
ஓம் நமோ நாராயணாய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமோ நாராயணாய. தேஸ்வரி நம்ம துப்பையோ காமனுபின்னு இட்ட நம்ம காசனாமி இட்ட பகயசலா.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹரிணி பாப்பாவோட சாதனைகள் எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அண்ட் எல்லாரோட மனசில் இருக்கிற ஒரு எண்ணம் என்னன்னா, ஹரிணி பாப்பா இன்னும் நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே பிளஸ் பண்ணுறது எங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியுதுங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக அவங்க இன்னும் ஃபியூச்சரில் வந்து நிறைய ரெக்கார்ட்ஸ் வந்து பிரேக் பண்ணியே அவங்க நிறைய ரெக்கார்ட்ஸ் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கிடுவோம். அண்ட் திருநெல்வேலியோட பேரை உலகம் முழுக்க இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து பதிக்க போகிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிச்சயமாக எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதே மாதிரி எல்லா குழந்தைகள்கிட்டையும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். அந்த திறமை என்ன திறமை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது வந்து பேரண்ட்ஸோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் நம்ம ஹரிணியோட அம்மா வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஹோல் ஃபேமிலியே அவங்களுக்கு தான் கிரெடிட் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்த்தை சொல்லிக்கிடுவோம். இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பான சுனிதா. Take care, bye.